வீட்டை விட்டு வெளியே வாங்க, இல்லைன்னா திரும்பவும் நடிக்கவே போயிடுங்க என்று விஜய்க்கு எதிராய் அவருடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் கொதித்து போய் உள்ளதாக சொல்கின்றனர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான வேலைகளை இப்போதே தொடங்கிவிட்டன தமிழக கட்சிகள். அந்த வகையில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட உள்ளது. திமுக கடந்த முறை தேர்தலை சந்தித்த அதே கூட்டணியுடன் இந்த முறையும் களத்தில் இறங்க உள்ளது. இச்சூழலில் தான் கடந்த ஆண்டு கட்சி தொடங்கிய விஜய் யாருடன் கூட்டணி அமைக்க போகிறார், எப்படி அரசியல் செய்ய போகிறார் என்ற கேள்வி அவர் கட்சி தொடங்கியதிலிருந்தே இருக்கிறது. கட்சி தொடங்கப்பட்ட இந்த 1.5 ஆண்டில் ஒரே ஒரு முறை பரந்தூர் சென்று மக்களை சந்தித்தார். இதனிடையே எல்லா பிரச்சனைகளுக்கும் சோசியல் மீடியா வாயிலாக தன்னுடைய பெயரில் கண்டன அறிக்கை மட்டுமே வெளியிட்டு வந்தார். இச்சூழலில் தான் நேற்று முன்தினம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் என்ற இளைஞர் மரணமடைந்தார். இந்த விவகாரத்தை புதிதாக கட்சி தொடங்கிய விஜய் தீவிரமாக கையில் எடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு முக்கிய காரணம் கடந்த 2020ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் கொரோனா ஊரடங்கின் போது கடையை திறந்து வைத்ததற்காக காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட தந்தை மகன் ஜெயராஜ் மற்றும் பென்னிக்ஸ் மரணம் அடைந்த போது அப்போதைய எதிர்க்கட்சியான திமுக இந்த விவகாரத்தை தீவிரமாக எடுத்துச் சென்றது. தேர்தல் நேரத்திலும் அதிமுகவிற்கு எதிராக இந்த விவகாரத்தை முன்வைத்து திமுக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டது. இந்த பிரச்சாரம் திமுகவின் வெற்றிக்கு முக்கிய பங்கு வகித்தது. இதேபோல் விஜயும் இந்த திருப்புவனம் விவகாரத்தை கையில் எடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சென்று சந்தித்திருக்க வேண்டும். கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையில் 24 காவல் நிலைய மரணங்கள் நடைபெற்று இருக்கிறது. இதையெல்லாம் விஜய் மக்களிடம் நேரடியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆனால் அவர் பொதுச் செயலாளர் ஆனந்தை வைத்து ஒரு அறிக்கை மட்டும் வெளியிட்டு விட்டு அமைதியாக இருந்து விட்டார். மக்களோடு மக்களாய் இருந்தால் தானே அவர்களுக்கு நம்பிக்கை வரும். இப்படி எல்லா சூழல்களிலும் அறிக்கை மட்டுமே வெளியிட்டு வருவதற்கு அவர் ஏன் அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும்? பேசாமல் திரும்பவும் நடிப்பதற்கே சென்று விடலாம் என்று விர்ச்சுவல் வாரியர்ஸ் விஜய்க்கு எதிராய் கொதித்து போய் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனிடையே இனியாவது முக்கிய விவகாரங்களை கையில் எடுத்து தீவிர அரசியலில் இறங்குவாரா விஜய் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் virtual warriors.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.